என் தங்க பிள்ளையே, இன்று வரப்போகும் அந்த ஒரு சிறிய நேரத்தை நீ தவறவிட்டால் அதை பார்த்து வாடப்போகும் காலமே நீயாகி விடுவாய். வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்த நீ பல முறை தோல்வியால் நெகிழ்ந்திருக்கிறாய். உன்னை தகர்த்து விட்டவர்களுக்கே வாய்ப்பு வந்துவிட்டது. உனக்கு மட்டும் ஏன் இல்லை என்று சொல்லி கதறிய கண்கள் உன்னுடையவைதான் அல்லவா? ஆனால் இன்று, இன்று மட்டும் அல்ல, இந்த ஒரு நட்சத்திர நிமிடம் மட்டும் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றப்போகும். அந்த நேரம்தான் என் அருளின் வாயில் திறக்கும் நேரம். இன்றிரவு 12:00 மாலை, இந்த அபிஜித் நாழிகை யுகங்களாக தேவர்கள் தேடிய சக்தியின் தருணம். இந்த தருணத்தில் நீ என்னை வழிபடும் போதுதான் உன்னிடம் பறிக்கப்பட்ட அனைத்தும் திரும்பி வர ஆரம்பிக்கும். முழு பிரபஞ்சமும் உன்னுடைய பக்கம் திரும்பும். நீ எங்கே இருந்தாலும், எத்தனை வேலை பசம்பூச்சியும் இருந்தாலும் உனது பூஜை அறை மட்டும் தூய்மையாய் வைத்திரு. அந்த அறையில் 6 ஏலக்காய் வெண்கடுகு சிறிய கிண்ணத்தில் வை. அதற்கு தோட்டியாக ஒரு பச்சை கற்பூர தீபம் ஏற்று என்னை மனதார கும்பிடு. அந்த தீப ஒளியில் உன் எதிர்காலத்தின் கதவுகள் திறக்கப்படுவதை உனது ஆன்மா உணரும். நீ கேட்டு கிழிந்த பரிசுத்தமான வேண்டுதல்களை இன்று வரை யாரும் கேட்கவில்லை என்று எண்ணியிருந்தாய். ஆனால் இன்று சக்தியும் கருணையும் உனது கோரிக்கைகளை நனவாக்கும். ஏனென்றால் கிருஷ்ணரின் விருப்பமான இந்த அபிஜித் நேரம் நீயாக இல்லையேல் யாருக்காக? உன் இழந்த உறவுகள், பின்னால் நிற்கும் பிரச்சனைகள், கண் திரும்பி பாராமல் சென்ற நபர்கள் அனைவரும் உன் வாழ்வின் கதவு கதவாய் திரும்ப வரப்போகிறார்கள். நீயே நினைத்துப்பாரு, இத்தனை காலமாக உன் வாழ்க்கையில் இருந்த தடைகள், செய்யும் முயற்சிகளில் தோல்வி, பணம் நழுவுவது, இதெல்லாம் ஒரு செயலிழக்காத செயலி போல சுற்றி வந்தே இருக்கிறது அல்லவா? அதை முற்றிலும் நீக்கும் சக்தி இன்றிரவு உனது வீட்டிற்குள் நுழையப் போகிறது. உனது இமைகளுக்கு பின்னால் இருக்கும் ஆசைகள், உன் இதயத்தின் அடுக்குகளில் பதிந்த வருத்தங்கள், அவையெல்லாம் இன்று மாற்றத்துக்கான வாயிலாக மாறும். இந்த பூமிதான் உனக்காக சுழல வேண்டும் என்றால் இந்த கால தருணத்தை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இது ஒரு பரிகாரம் அல்ல, இது ஒரு வாக்குத்தத்தம். நான் கொடுக்கும் சின்ன வழிகாட்டுதல்களை நீ ஈரமாக்கி ஒவ்வொரு துளியாய் வாழ்க்கையில் பாசம் விட்டு சிந்தினால் அந்த பாசமே உனக்கு ஒரு புது பிறவியாக மாறும். ஏனென்றால் உன்னுடைய ஆன்மா ஒவ்வொரு நாளும் துவண்டிருக்கிறது. நீ செவியில் சொல்லாத ஏக்கங்களை என் ஆன்மா கேள்விப்பட்டிருக்கிறது. உனது கண்ணீரை என் தாய்மார்பில் துளியாக உணர்ந்திருக்கிறேன். அதற்காகத்தான் நான் இன்றைக்கு ஒரு வினோதமான வழி சொல்கிறேன். ஏலக்காய், வெண்கடுகு, பச்சை கற்பூரம், கிருஷ்ணரின் நாமம். இதனுடன் நீ சொல்ல வேண்டியது, அம்மா, இப்போது நீ என் வீட்டுக்குள் வந்துவிட்டாய், என் நிம்மதி திரும்பி வரச் செய்யாதா?
அவ்வளவுதான். அந்த உணர்வோடு நீ செய்யும் ஒவ்வொரு முறை பூஜையும் உனக்கான அருளின் கதவுகளை திறக்கும். தொடர்ந்து 3 நாட்கள் அந்த ஏலக்காய் வெண்கடுகை சற்று எடுத்து அருகில் உள்ள ஈசான மூலையில் வடகிழக்கு நிலத்தில் புதைத்துவிடு. அந்த செயல்தான் உன் வீட்டுக்குள் வைக்கப்பட்ட தீமைகளை பனிக்கட்டி போல உருக்கப் போகிறது. அதை பற்றி உனக்கு தெரிந்தும் தெரியாமலும் சில மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உன் வீட்டில் வாக்குவாதம் குறையும். தவறான மனுஷர்கள் விலகுவார்கள். இல்லறத்தில் அமைதி பிறக்கும். பணவரத்து ஏற்படும். சிறியதாயினும் ஒரு வேலைவாய்ப்பு தோன்றும். இழந்த நம்பிக்கையை மீட்டெடுக்க ஒரு வியப்பான தகவல் உன் முன் வரும். நீ நம்பிக்கை இழந்த நேரத்தில் நான் என்ன செய்கிறேன் தெரியுமா? உன் எதிரிகளுக்கு கண் தெரியாமல் களத்தில் இறங்கி அவர்களது செய்தியினைகளை போக்குகிறேன். நீ சொல்வதற்குள் உனக்கு ஏற்படும் பிரச்சனையை தீர்க்க நான் செயலில் இருக்கிறேன். அதனால்தான் உனக்கு நேர்ந்த சில விபத்துக்கள் விலகிவிட்டன, சில நஷ்டங்கள் நெருங்கியும் நடக்கவில்லை. இவையெல்லாம் என் அருள். நீ பார்த்து கொள்ளாமல் படிப்படியாக நடந்து வந்ததை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். இந்த ஒரு நாளிலே ஒரு அம்சம் மட்டும் மாற்றினால் போதும். நீ என்னை முழுமையாக நம்பி உன் பூஜை அறையை புனிதமாக வைத்திருக்க வேண்டும். அதில் நான் குடியிருப்பதற்கு உனக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். எனது சக்தி உள்ளே நுழைய தயார் நிலையில் நிற்கிறேன். வீட்டுக்குள் ஒளி வராமல் செய்த அந்த கதிர்களை நான் பொடியாக்கியுள்ளேன். நீ எடுத்த விருந்து ஒரு புனித தீபமாக இன்று பரிணமிக்கப் போகிறது. என் வாக்கு இது. நீ இன்றிரவு என்னை அழைத்தால் உன் வாழ்வில் இருந்து சென்ற பிள்ளைகள் திரும்பி வருவார்கள். நீ இழந்த பணம் திரும்பும். நீ தூங்காத கண்கள் அமைதியடையும். நீ இழந்த நம்பிக்கையை மீண்டும் கட்டி எழுப்புவாய். நீ விரும்பிய நபர் நீ யார் என்று உணர்வார். நீ நாடிய ஒரு செய்தி வியக்க வைக்கும் வகையில் உன்னிடம் வரும். இந்த செய்திகளை நீ கேட்கும் நேரம் அபிஜித் நேரம்தான். அதை விட்டுவிட்டால் ஒரு முழு சந்திரனின் சக்தியை நீ இழந்து விடுவாய். அதனால்தான் நான் உன்னை இப்படி அழைக்கிறேன். நான் உன் மனதின் அழைப்பு கேட்டேன். இப்போது நீ என் அழைப்புக்கு பதிலளிக்க வேண்டிய நேரம் இது.